சகல நலீவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தே. சகல நலீவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தே. பரதேசியாக நான் நடக்கையில், பரதேசியாக நான் நடக்கையில், பரனே நீர் என்னோடு கூட இருந்தீர், பரனே நீர் என்னோடு கூட இருந்தீர். எபினேசரான என் இயேசு ரட்சகரே, எபினேசரான என் இயேசு ரட்சகரே, என்றும் என் மீட்பராய் இருக்கிறீர், என்றும் என் மீட்பராய் இருக்கிறீர். சகல நல்ஈவுகளையோ உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தே. காற்றையும் புயலையும் கடந்து வந்தேன், காற்றையும் புயலையும் கடந்து வந்தேன். இருளின் அதிகார வல்லமையென்றும், இருளின் அதிகார வல்லமையென்றும், சேட்டையின் நிழலில் என்னை மறைத்தீர், சேட்டையின் நிழலில் என்னை மறைத்தீர். அடைக்கலம் அளித்தீர் நீர் எனக்கு, அடைக்கலம் அளித்தீர் நீர் எனக்கு. சகல நல்லீவுகளையோ உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தே. சகல நல்லீவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தே. கஷ்ட துன்பங்கள் என்னை சூழ்ந்து கொள்ள, கஷ்ட துன்பங்கள் என்னை சூழ்ந்து கொள்ள, இஷ்டமாய் என்னை அரவணைத்தீர், இஷ்டமாய் என்னை அரவணைத்தீர். துஷ்டரின் பயங்களால் கலங்கி தியங்கி, துஷ்டரின் பயங்களால் கலங்கி இங்கே நஷ்ட வராமல் பாதுகாக்கிறீர், நஷ்ட வராமல் பாதுகாக்கிறீர். சகல நலிவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தே. சகல நலிவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தேன். என் தேகத்தில் ஒரு முள்ளையும் வைத்தீர், என் தேகத்தில் ஒரு முள்ளையும் வைத்தீர். என்னை தாக்கும் சாத்தானின் தூதனா, என்னை தாக்கும் சாத்தானின் தூதனா. உபாதி வியாதி பலவீனம் பெருக, உபாதி வியாதி பலகீனம் பெருக, உம் கிருபையினால் தாங்குகிறீர், உம் கிருபையினால் தாங்குகிறீர். சகல நலிவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தேன். சகல நலிவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தேன். பாக்கியனானேன் உன் அன்பினாலே, பாக்கியனானேன் உன் அன்பினாலே. போற்றுவேன் உம்மை நன்றியுடனே, போற்றுவேன் உம்மை நன்றியுடனே. பாரினில் பாடுகள் சோதனைகள் இன்று, பாரினில் பாடுகள் சோதனைகள் இன்று ஜெய ஜீவியம் செய்ய கற்பிக்கிறீர், ஜெய ஜீவியம் செய்ய கற்பிக்கிறீர். சகல நலிவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தேன். சகல நலிவுகளையும் உலகில் சர்வ வல்லவா பெற்றனுபவித்தேன். சிங்கம் போல் சத்துரு சீறி பாய்கையில், சிங்கம் போல் சத்துரு சீறி பாய்கையில், துங்கனே துணை நின்று துரத்துகிறீர், துங்கனே துணை நின்று துரத்துகிறீர். பங்கமில்லாமல் பாதுகாக்கிறீர், பங்கமில்லாமல் பாதுகாக்கிறீர். எங்கே எங்கே நான் சென்றாலும் என் துணை நீ, எங்கே நான் சென்றாலும் என் துணை நீ. சகல நலிவு கலையும் உலகில் சர்வ வல்லமா பெற்றனுபவித்தே. சகல நலிவு கலையும் உலகில் சர்வ வல்லமா பெற்றனுபவித்தே.